அடுத்தது ஒரு trigonometry sum. 1 plus cot square theta divided by cosecant theta plus 1இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டேன். ABCD cosecant theta, secant theta, cot theta, sine தீட்டான்னு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்குற சம்மை வந்து நம்ம ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிடுவோம். 1 plus cot square theta divided by cosecant theta plus 1. As usual கூட்டலில் நம்ம என்ன செய்வோம்? டினாமினேட்டரை சமப்படுத்துவோம். மீச்சிமா எடுப்போம், எல்சிஎம் எடுப்போம் இல்லையா? இங்கேயும் வந்து நம்ம அதான் செய்ய போகிறோம். ஸோ காமனாக வந்து கொசிகன் தீட்டா ப்ளஸ் 1 எல்சிஎம்மாக எடுத்துக்கிறோம். 1 into cosecant theta plus 1 cosecant theta plus 1 தான் வரும், ப்ளஸ் காட் ஸ்கொயர் தீட்டா. இப்போ ட்ரிக்னோமெட்ரிக்கல் ஐடென்டிட்டி இங்கே யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் 1 plus cot square theta equal to cosecant square theta. நம்ம நிறைய படிச்சிருக்கோம்ல, ட்ரிக்னோமெட்ரிக்கல் ஐடென்டிக்கல் நிறைய படிச்சிருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. அப்போது 1 plus cot square theta equal to cosecant square தீட்டான்னு replace பண்ணிக்கலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு கொசிகன் தீட்டா இருக்குது, அதை எழுதிக்கிறோம். Cosecant theta plus 1 plus cot square theta equal to cosecant square theta divided by cosecant theta plus 1. Next step. இப்போ இந்த இடத்துல நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த ஐடென்டிட்டி நமக்கு தெரியணும். இப்போது ட்ரிக்னோமேட்ரியில் இதோட மூணாவது கணக்கு நம்ம இந்த கொஷின் பேப்பர்லேயே பார்க்குறோம். ஸோ அப்போ ட்ரிக்னோமேட்ரிக்கு நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்? ரெண்டுத்துலேருந்தும் கொசிகன் தீட்டாவை வெளியில் எடுக்கிறோம். கொசிகன் தீட்டா வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே 1 plus cosecant theta divided by cosecant theta plus 1. ரெண்டும் சேம் டேர்ம் தான். Cosecant theta plus 1, cosecant theta plus 1 strike out பண்ணிடலாம், which is equal to cosecant theta. Answer இதுதான். இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. இதே மாதிரி ரெண்டு மூணு ஐடென்டிக்கல் இருக்குது. ஒரு இதை வச்சு நம்ம வந்து நிறைய டெரைவ் பண்ணலாம். இப்போ 1 plus cot square theta equal to cosecant square தீட்டானா அடுத்து என்ன செய்யலாம்? Cot square theta equal to cosecant square theta, இந்த ப்ளஸ் 1 இங்கே வந்தால் மைனஸ் 1, இதுவும் ஒரு ஐடென்டிக்கல் தான். அடுத்து என்ன செய்யலாம்? Cosecant square theta minus cot square theta equal to 1, இதுவும் ஒரு ஐடென்டிக்கல் தான். ஒரு இதுலேருந்து ரெண்டு டெரைவ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் sine square theta plus cos square theta equal to 1 அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்னோமெட்ரிக்கல் ஃபார்முலாஸும் மெமரி பண்ணிக்கணும்.